ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட சாஸ்திரத்தில் 12 ராசிகள் உண்டு. ஒவ்வொரு மனிதரும் ஏதேனும் ஒரு ராசியில் பிறந்திருப்பார்கள். எந்த ராசிக்காரர்கள் எந்த ராசியில் பிறந்தவர்களை மணந்தால் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் என்பது பற்றி ஜோதிடம் என்ன சொல்கிறது? ஜோதி என்றால் ஒளி, ஜோதி இருக்குமிடம் ஜோதிடம். ஜோதிடம் என்பது அறிவியல் பூர்வமான சாஸ்திரம். ஜோதிடம் என்பது ராசி பலன்களையும் அதிர்ஷ்டத்தையும் மட்டும் சொல்வதல்ல, நம் வாழ்க்கையை வகுத்து கொள்ள உதவும் வழிகாட்டி. இதை துணையாக கொண்டு வாழ்க்கை பயணத்தில் பயணித்தால் நமது பயணம் தடைகளும் சிக்கல்களும் இல்லாத பயணமாக அமையும். குறிப்பாக நம் வாழ்க்கை துணையை தேடும்போது ஜோதிடத்தின் துணையுடன் தேடுவது நல்லது. இதில் மீனராசிக்காரர் எந்த ராசிக்காரரை திருமணம் செய்யலாம்? வாழ்க்கை எப்படி இருக்கும்? மீனராசிக்காரர்கள் வாசனை திரவியங்களை விரும்புபவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் சுறுசுறுப்பாகவும் சில நேரங்களில் மந்தமாகவும் செயல்படுவார்கள். எந்த வேலை செய்தாலும் அதை நேர்த்தியாக செய்வார்கள். மனத்தெளிவும் வாக்கு சாதுரியமும் உண்டு. பிறரிடம் நளினமாக பேசி அவர்களை தங்கள் வசமாக்கி காரியத்தை சாய்த்துக் கொள்வார்கள். பிறருடைய விருப்பத்துக்கும் எண்ணத்துக்கும் தக்கவாறு பேசுவார்கள். ஒரே இடத்தில் அதிக நேரம் இருக்க மாட்டார்கள். வீண் பிடிவாதம் கொண்ட இவர்கள் பிறருடன் நெருங்கி பழக மாட்டார்கள். இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு சமசப்த ராசியான கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் மிகவும் பொருத்தமானவராக இருப்பார்கள். இவர்களுக்கு அடுத்தபடியாக கடகராசியை சேர்ந்தவர்களை சேர்க்கலாம். இதேபோல மீனராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடம் விருச்சிகம். செவ்வாய் அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களும் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்ற துணையாக இருப்பார்கள். மீனராசி அதிபதி குரு, கடகராசி அதிபதி சந்திரன். இந்த இரண்டு ராசிகளும் நீர் ராசிகள். இதனால் இரு ராசிகளிடம் ஒத்த குணங்கள் அதிகம் இருப்பதால் காதல், அன்பு என எதுவாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் நன்றாக ஒத்துப்போகும். திருமணம் செய்து கொண்டால் ஒற்றுமையாக இருப்பார்கள். மீனராசிக்காரர்கள் அன்பு மற்றும் இரக்கம் நிறைந்தவர்கள். இரக்கத்தையும் புத்தாலித்தனத்தையும் பயன்படுத்தி வேறொருவரின் வாழ்க்கையை எளிதாக்க இவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள். காதல் மற்றும் இசையில் அதிக நாட்டம் கொண்டவர்கள். ஆனால் யதார்த்தத்தில் இருந்து விலகி இருக்கவே விரும்புவார்கள். அவர்கள் அதிக நம்பிக்கை வைத்துள்ளார்கள். ஏமாற்றினாலும் கூட மீண்டும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் உடையவர்கள். இதில் உடலுறவில் பிரச்சனை கொண்ட ராசிகளா உங்கள் ராசிகள்? திருமண வாழ்க்கையில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதி உடலுறவு. ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக ஒரு சில சிறப்பு குணம், சில மோசமான குணம் இருக்கும். அதில் குறிப்பிடும் வகையில் பாலியல் தொடர்பான விஷயங்களில் எப்படிப்பட்ட மோசமான செயல்பாடு, பாலியல் பிரச்சனை ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும். யார் தன் துணையை சர்வதிகாரி போல நடத்துவார்? மீனராசினர் ஆத்மார்த்தமானவர்கள். எப்போதும் அமைதியாகவும் நிதானத்துடன் இருப்பார்கள். இதுவே இவர்களுக்கு செக்ஸ் சார்ந்த விஷயங்களில் சலிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். பாலியல் ஆர்வம் தூண்ட அதற்கேற்ற காம உணர்ச்சி என்பது ராசிக்கு ராசி வேறுபடுமா, அல்லது ஒரு காலகட்டத்தில் இந்த உணர்ச்சி ஆட்டுவித்தல் என்பது மேலோங்கி நிற்குமா? இது பற்றி ஏற்கனவே நாம் போகஸ்தானம் குறித்து பேசியுள்ளோம். பொதுவாக இலக்கியங்களில் எல்லாம் குறிப்பிடுவது மாதிரி கண்ணோடு கண் நோக்கினால் என்று கண்ணைத்தான் முக்கிய காரணமாக சொல்வார்கள். இது சூரியன் சந்திரன் பார்வைக்குரிய கிரகங்கள். ஆனால் காம உணர்வுகளை தூண்டக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான்.
இதுதான் பாலியல் இந்த உணர்வுக்கெல்லாம். அடுத்து புணர்ச்சி, உணர்ச்சி, வேகம், செயல்பாடு இதற்கெல்லாம் உரிய கிரகம் செவ்வாய். எவ்வளவு நேரம் எப்படிப்பட்டது என்பதெல்லாம் நிர்ணயிப்பது செவ்வாய். இப்படி பல கிரகங்கள் அதில் அடங்கி கிடக்கிறது. வாலிபத்தில் இருக்கும் காமம் கூட முறையாக செய்கிறது. ஆனால் வாலிபத்தை தாண்டி தனக்கு பிறந்த பெண்ணோ பிள்ளையோ மனம் முடிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும்போது கூட காம உணர்ச்சி அதிகரிப்பது ஏன்? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இளமை உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, நரம்புகளை தூண்டக்கூடியது புதன். சிலருக்கு காலம் கடந்து கல்யாணம் நடக்கும், சிலருக்கு சீக்கிரம் நடக்கும், அது முக்கியம் கிடையாது. சிலருக்கு 55 இருந்து 75 வரை சுக்கிரதிசை நடக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா காம உணர்ச்சி அதிகமாக இருக்கும். முன்பே கூறியபடி கண் பார்வை சூரியன், சந்திரன், அது பார்க்கும்போதே தூண்டுகிறது. ஆனால் சுக்கிரன் தான் காமத்திற்கு பிரதான கிரகம். அதனால்தான் சுக்கிரனில் இருந்து நீச்சமானாலோ தவறான கிரகங்களில் சேர்ந்திருந்தாலோ முறையற்ற புணர்வுகளெல்லாம் நிகழும். இறைவனை வழிபட்டால் இது எந்த ஒரு கெட்ட நோக்கமும் இல்லாமல் நல்லதே நடக்கும். மகாலட்சுமி மாதிரி மனைவி இருந்தும் குரங்கு மாதிரி வைப்பாட்டி வச்சிக்கிறது, இதெல்லாம் சுக்கிரனோட ராகு, கேது, சனி இதெல்லாம் சேரும்போது தான். குறிப்பாக சுக்கிரனோடு சனி இருந்தால் மாற்று நிலை புணர்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான கிரக சீர்த்திகள் உண்டு. இரண்டு கிரகங்கள் சேரும்போது மட்டுமே இந்த மாதிரி இருக்க மாட்டார்கள். ஏதேனும் ஒரு கிரகத்தின் திசை வரும்போது இந்த மாதிரியான புணர்ச்சி மாறுபாடுகள், தவறுகள் உண்டாகிறது. இதில் முக்கியமாக ரொம்ப நல்ல மனுஷங்க என் புருஷன் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டார், இப்போ இந்த மாதிரி ஆயிட்டாரு என்பதெல்லாம் அந்த கிரகத்தோட திசை அதுவரை வரவில்லை என்று அர்த்தம். அது வந்தவுடனேயே அப்படியே மாறுவார்கள். காலம் கடந்த ஞானம்னு சொல்லுவார்கள். ஆனால் காலம் கடந்த காமம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? ஆம், உண்மைதான். முக்கியமாக எனக்கு தெரிந்த ஒருவர் திருமணம் ஆனவர். தொழிலில் கடுமையான போட்டி காரணமாக கடுமையாக உழைக்க வேண்டிய நிலை. இரவு 11:30 மணிக்கு வந்து படுப்பது, காலையில் எழுந்து சென்று விடுவது என்று இருந்தது. அப்பொழுது காமமே இல்லாமல் இருந்து விட்டார். ஆனால் இப்ப ஒரு கடைக்கு 4 கடைகள் கட்டி முடித்து விட்டார். அவருடைய 2 பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்து வைத்தார். ஆனால் அவரும் திருமணம் செய்து கொண்டார். ஏனென்றால் இப்போ அவருக்கு சுக்கிர திசை, இப்போ அவருக்கு வயசு 69. ஆனால் அவரை பார்த்தால் அப்படி சொல்ல மாட்டீங்க. முதலில் ஒல்லியா இருந்தார். இப்போ சுக்கிர திசை என்பதால உடம்பெல்லாம் பூசணி மாதிரி மலர்ந்த முகமாக இருக்காரு. அந்த மாதிரி இருக்கிறார். உண்மையிலேயே அப்ப இளமை திரும்புகிறது என்பதெல்லாம் உண்மைதானா? இதெல்லாம் நாம அனுபவபூர்வமாக பார்த்தது. இப்போ அந்த திருமணமானவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. இளமை காலத்தில் பிறந்த அந்த 2 குழந்தைகளை விட இந்த குழந்தை தகதகன்னு இருக்குது. இதற்கு முக்கிய காரணம் சுக்கிர திசை தான். போன வாரத்தில் ஒருவர் வந்தார். முன்பெல்லாம் புணர்ச்சியின் போது என்னோட மனைவியால் ஈடு கொடுக்கவே முடியாது. ஆனால் இப்போது என் நிலைமை வேறு. என் மனைவிக்கு என்னால் ஈடு கொடுக்க முடியவில்லை என்று சொன்னார். 3 வருடமா இந்த பிரச்சனை இருக்கிறது என்றும் சொன்னார். அவருக்கு பார்த்தீங்கன்னா சனியும் புதனும் ஒன்றாக சேர்ந்து போகஸ்தானத்தில் உட்கார்ந்த நிலையில் சனி திசை வந்துவிட்டது. சனியும் புதனும் 3ஆம் இடத்தில் சேர்ந்திருந்தா நக்குவது போன்றே இருக்கும். உயிர்குறி எழும்போது அதனோட வேகங்கள் இதெல்லாம் இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு சீக்கிரமே அவருக்கு திருப்தி அடைந்துவிடும். ஏனென்றால் இந்த இரண்டுமே அலிகிரகங்கள். அலிகிரகங்கள் இரண்டும் சேர்ந்து போகஸ்தானத்தில் போய் சேரக்கூடாது. அந்த டாக்டரை பார்த்தேன், வயகரா வாங்கினேன், அப்படி இப்படின்னு சொன்னார். தயவு செய்து எங்கேயும் போய் அலையாதீங்க. இதுக்கான சில உணவு வகைகள்லாம் இருக்கிறது. இப்போ சனிக்கு கம்பு, கேழ்வரகு, மக்காச்சோளம் அந்த மாதிரியான உணவுகளை உட்கொள்ளுங்க. பிறகு சனிக்கு திறந்த வெளியில் அதிக நேரம் இருந்தால் நல்லது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மொட்டை மாடியில் வாக்கிங் போங்க, திறந்த வெளியில் காற்று வாங்குங்க, அவித்த உணவுகளை விட இயற்கை உணவுகளை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பணும். சனி இயல்பான கிரகம், இயற்கையான கிரகம். அதனால் இயற்கை உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினேன். அப்புறம் வந்தார், நல்ல மாற்றம் இருக்குங்க என்று சொன்னார். இதே போல பெண்களுக்கு ஏற்படும் இல்லையா? ஆமாம், அவருக்கு சில பரிகாரங்களை சொல்லுவோம். சில வேர்களுடைய சாறு, சில மூலிகைகளுடைய சாறுகள் கட்ட முடியும். அதாவது கட்டு கட்டுவது என்று சொல்லுவார்கள். அதை அணிந்து கொண்டு புணரும்போது, அதாவது முதுகு தண்டுவடம் முடியும் இடத்தில் அந்த மணியை நிறுத்திவிட்டு புணரும்போது புணர்ச்சி வேகம் அதிகரிக்கும், நீண்ட நேரம் இருக்கும். அது மாதிரி சில பரிகாரங்களும் உண்டு. கிரகங்களின் போக்கை உணர்ந்து இப்போது என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். சில நேரங்களில் சனி திசையில் ராகு புத்தி, சனி திசையில் கேது புத்தி நடக்கும்போது டாக்டர்களிடம் போனால் கூட, அட்மிட் ஆகணும்னு சொன்னால் கூட மற்றவர்களிடம் ஒப்பீனியன் கேளுங்க. முக்கியமாக இப்படி கூட நடக்கும். உங்கள் மகனை என்னவோ சொல்கிறீங்க, திடீர்னு மூடவுட்டில் உங்கள் சட்டையை பிடிச்சிடுறான், ஐயோ நான் வளர்த்ததே மாறல பாயுதேன்னு அதிர்ச்சியாகி மூளையில் முடுங்காதீங்க. அந்த நேரம் பையன் கையால் அவர் அடி வாங்குற நேரமாக இருக்கும். அதில் அதிர்ந்து நெஞ்சை பிடிச்சி உட்கார்ந்து நான்காவது நாள் மாரடைப்பில் இறந்த தந்தையெல்லாம் உண்டு. வளர்ந்த பையனை நம்பி இருப்பாங்க. அவன் திடீர்னு இப்படி நடந்துவிட்ட பிறகு அவ்வளோதான்னு அதிர்ச்சி ஆகிடுவாங்க. இந்த மாதிரி பல நிகழ்வுகள்லாம் உண்டு. இதுக்கு எல்லாமே கிரகங்கள் தான் காரணம். அதில் நரம்பு தளர்ச்சி ஏற்பட்டு புணர்ச்சி இல்லாமல் போவதும் உண்டு. இதில் ஒரே ராசியில் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொண்டால் ரொமான்ஸ் எப்படி இருக்கும்? ஆயிரங்காலத்து பயிராக போற்றப்படும் திருமணம் செய்ய பெற்றோர்கள் படும் பாடு சொல்லி முடியாது. மகனுக்கோ மகளுக்கோ ஜாதகம் பார்த்து, ராசி நட்சத்திரம் பார்த்து, நாள் குறித்து, முகூர்த்தம் பார்த்து, சொந்த பந்தங்களை அழைத்து விழாவாக கொண்டாடுவார்கள். ஒரே ராசியில் வரன் அமைந்துவிட்டால் வேறு வழியின்றி மணம் செய்து வைத்து விடுவார்கள். ஒரே ராசியில் உள்ள ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு உள்ளது. முக்கியமாக எங்கள் வீட்டில் எல்லோருக்குமே ஏழரை தான் என்று ஒரு பெண் குறைப்பட்டு கொண்டார். காரணம், கணவன் மனைவி இருவருமே மகர ராசி. அவர்களுக்கு ஏழரையில் விரயசனி ஆரம்பம். மகனோ தனுசு ராசி, ஜென்மசனி. அப்போ ஒரு வீட்டில் மூவருக்கும் ஏழரை சனி பிடித்திருக்கிறது என்று ஆதங்கப்பட்டார் அந்த பெண். இதற்கு காரணம், கணவன் மனைவி இருவரும் ஒரே ராசி, ஒரே நட்சத்திரக்காரர்களாக இருப்பதால் சனி பாதிப்பும் திசா புத்தியால் ஏற்படும் பாதிப்பும் ஒன்றாகவே இருக்கும். மேஷம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசிகள், ரிஷபம், கன்னி, மகரம் நிலராசிகள்.
மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசிகள். கடகம், விருச்சிகம், மீனம் நீர் ராசிகள். நீரும் நெருப்பும் இணையாது. அதேபோல நிலத்தோடு காற்றும் இணையாது. நெருப்போடு காற்றும் நிலத்தோடு நீரும் இணையும். அதே போலவே இணையாக உள்ள ராசிகளை இணைத்தால் மட்டுமே இல்லறம் நல்லறமாக இருக்கும். திருமண பந்தத்தில் இரண்டு ராசிக்காரர்கள் இணையும் போது அவர்கள் வாழ்க்கையில் பலவித மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஒரே நட்சத்திரக்காரர்கள் திருமணம் செய்து கொள்ள ஜோதிடர்கள் பரிந்துரைப்பதில்லை. ரஜ்ஜு தட்டும் என்று கூறுவார்கள். திருவோணத்தில் பிறந்தவர்கள் மட்டும் விதிவிலக்கு. அதே போல ஒரே ராசிக்காரர்கள் திருமணம் செய்து கொண்டால் எத்தனையோ பாதிப்புகள் ஏற்படும்.